அதனுடைய ஆரம்ப செய்தியாக அல்லாஹ் தாலா உலகத்தில் நாங்கள் அனைவரும் இபாதத்துகளோடு பக்குவமாக ஈமான்களோடு நாங்கள் செயல்பட வேண்டும் என்றும், அந்த ஈமான்களை அல்லாஹ் தாலா நாங்கள் எவ்வளவு காலம் வாழுகிறோம் என்பதை விட, என்ன செய்திருக்கிறோம் என்பதை விட, என்ன சேர்த்திருக்கிறோம் என்பதை விட அல்லாஹ் தாலா ஈமானுடன் ஒரு மூமின் எதை செய்கிறான் என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். இந்த உலகத்துல நாங்கள் வாழுகிற ஆயுட்காலங்கள் நீண்டிருக்கலாம், கூடிய வயதுள்ளவராக இருக்கலாம், அல்லது பொருளாதாரத்தில் செல்வந்தராக இருக்கலாம், அல்லாஹ் தாலா அதிகமாக செல்வத்தை கொடுத்தவராக இருக்கலாம், அல்லது உடல் வலிமையில் சண்டியராக சண்டை போடக்கூடிய ஒரு வீரனாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு துறையில் அவர் ஒரு சித்தி பெற்ற அல்லது தேர்ச்சி பெற்ற ஒருவராக இருக்கக்கூடும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்ப இந்த தேர்ச்சிகளையும் அவருடைய முயற்சிகளையும் உடல் வலிமைகளையும் அல்லாஹ் தாலா ஒருபோதும் பார்ப்பது கிடையாது. இந்த உலகத்துல நாங்க வாழுகிற வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் தாலா எதை பார்க்கிறான் என்றால், வலாக்கின் எந்தொரு இலா குலூபிக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ் தாலா ஒரு மனிதனிடத்தில் எதை எதிர்பார்க்கிறான் என்றால் அவனுடைய தோற்றத்தை பார்த்து அவனுக்கு அல்லாஹ் சொர்க்கம் கொடுப்பது கிடையாது. ஒருவனுடைய ஆடை கலாச்சாரத்தை வைத்து அல்லாஹ் சொர்க்கம் கொடுப்பது கிடையாது. ஒருவனுடைய குடும்ப பாரம்பரியத்தை பார்த்து அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பது கிடையாது. பொருளாதாரத்தை தரப்படுத்தி முதலிடம் இரண்டாம் இடம் என்று அல்லாஹ் தாலா வகுத்து அவர்களுக்கான சொர்க்கத்தை அல்லாஹ் வழங்குவது கிடையாது. இப்படி அல்லாஹ் தாலா மனிதன் என்கின்ற அடிப்படையில் அவனுடைய தோற்றத்தையோ ஆடையையோ அவனுடைய ஏனைய செயல்பாடுகளையோ அல்லாஹ் பார்க்கறது இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும். இருந்தாலும் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதனிடத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் இருக்கிற விஷயத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அவனுடைய உள்ளம் எதை நினைக்கிறதோ எதை எதிர்பார்க்கிறதோ அதை அல்லாஹ் தாலா அந்த உள்ளத்தினுடைய செயல்பாடுகளை அல்லாஹ் பார்க்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் எமது வாழ்க்கையில் நாங்கள் செய்கிற எல்லா செயல்பாடுகளுமே, எல்லா வணக்க வழிபாடுகளும், உலகத்தினுடைய சில செய்திகள், மறுமைக்கான செய்திகள், கபருக்கான செய்திகள், இப்படி நிறைய வகைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில இந்த உலகத்துல நாங்கள் வாழுகிற இந்த காலப்பகுதிகளில் இஸ்லாம் சொல்லுகிற அடிப்படையில் நாங்கள் வாழ்வோமாக இருந்தால், இஸ்லாம் சொல்லுகிற அடிப்படையில் நாங்கள் வாழ்வோமாக இருந்தால், அந்த வாழ்க்கையில அல்லாஹ் தாலா நம்மகிட்ட எதிர்பார்க்கிற விஷயம் என்ன கேட்டால், ஒரு மனிதன் ஒரு தொழுகையாளியாக இருக்கிறான் என்றால் இந்த ஊர்ல உள்ள எல்லாரும் பேசும் அவர் ஒரு தொழுகையாளி, அந்த ஒரு தொழுகிற ஒரு பெண்மணி, அந்த பொடியன் தொழுகிறார், அந்த பெண்மணி தொழுகிறாள், யுவதி தொழுகிறாள் என்று நம்ம சொல்லுவோம். இது பரவலாக எல்லா மனிதன்கிற அடிப்படையில நாங்க ஒரு ஆளுடைய தோற்றத்தை பார்த்து அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை நாங்கள் தீர்மானிக்கிறோம். இதுதான் மனிதனுடைய பண்பாடு. ஒருவரை பார்க்கிறோம், நல்லா பேசுறார், கதைக்கிறார், பழகிறார், நல்லா இருக்கிறார், நம்ம என்ன சொல்லுவோம்? அவர் ஒரு நல்ல மனுஷன்.
ஆனா உள்ரங்கத்தை யார் அறிகிறான்? அல்லாஹ் தாலா அறிகிறான். அப்ப அல்லாஹ் தாலாவுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க ஒவ்வொருவரும் எப்படி வேணும்னாலும் உலகத்தில் இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கிறவர்களாக நானும் நீங்களும் வாழ வேண்டுமாக இருந்தால் அது உள்ளத்துடன் தொடர்புபட்டதாக இருக்க வேண்டும். உள்ளத்துடன் தொடர்பு என்றால் அது ஈமானுள்ளோடு சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். ஈமான் என்ன? அல்லாஹ் தாலா சொன்ன அடிப்படையில், அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் அல்லாஹ்வை நம்பி அந்த வாழ்க்கை நெறிகளில் நாங்கள் நடந்து கொள்வது. அப்ப அப்படி நடக்கிற பொழுதுதான் இந்த உலகத்திலும் வெற்றி அடையலாம், மறுமையிலும் நாங்கள் வெற்றி அடைந்து கொள்ளலாம் என்கிற செய்தி அல்லாஹ்வுடைய தூதரோடாக அல்லாஹ் சொல்கிறான்.